அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருமே எதிர்பார்த்திருந்த பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி தேர்வுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் தான் இந்த பதிவில் ஏ டு Z இன்ஃபர்மேஷனாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தேதிகள். ஸோ அறிவிக்கை தேதி, நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இன்றைய தேதிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேட் நீங்கள் இந்த டேட்லேருந்து, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எண்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை எடிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நீங்கள் எடிட்டிங் ஆப்ஷன் வந்து யூஸ் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்ச மிஸ்டேக்கை கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து எழுத்து தேர்வுக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்போவுமே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது எக்ஸாம் டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட்லாம் கொடுப்பாங்க. பட் இப்போ வந்து டேட்டோட சேர்த்தே வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் வரப்போகிறதுனால ஸோ ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் குயிக்காகவும் இருக்கும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கக்கூடிய பிசி நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து போட்டியாளர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஏன்னா வந்து எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறதா எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது பிசி பிசிக்கான இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பல நாட்களாக, பல வருடங்களாக, பல மாதங்களாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பிசி எக்ஸாம் எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் காம்படிஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ குரூப் ஃபோர் முடிஞ்சது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்சது. அந்த கொஷின் பேப்பர் வந்து ஒரு லெவலில் இருந்ததுனால அதில் வந்து பாஸ் பண்ணுவோமா பாஸ் பண்ண மாட்டோமோன்ற மாதிரி சந்தேகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுமே இந்த பிசி தேர்வை திரும்ப அட்டன் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா வந்து வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்தி அறுநூத்தி ஆமாம் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல வேகன்சி தான். ஓகேங்களா? அதனால் எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸும் இந்த பிசி எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க, குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த பிசி எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்க நிறைய முறை அட்டம்ப்ட் எழுதுனா பிசி ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த எக்ஸாமும் அவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது ஸோ போட்டியாளர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம், வேக்கன்சி வந்து ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு தான் இருக்குது. ஸோ இது நம்ம எப்படி ஜாப் வாங்க முடியுன்ற மாதிரி நினச்சிட்டு அப்ளிகேஷன் வந்து போடாமல் இருக்காதீங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலில் ஒரு போஸ்டிங் மட்டும் தான் உங்களுக்கு. ஸோ அதை நினச்சி இது ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏறக்குறைய வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? எழுபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. நூறு பர்சன்ட் வந்து நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு நாட்களை சரியான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிசி எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும், ஒரு போஸ்டிங் வாங்க முடியும். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க இந்த எழுபத்தி அஞ்சு நாள்லையும். ஸோ ஃபிசிக்கலை வந்து கரெக்டாக நீங்களும் இந்த கூடவே ஃபிசிக்கலையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா வந்து டைம் இருக்கக்கூடியது ரொம்ப கம்மி. ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இருபத்தி நாலு மார்க் இருக்குது. சாரி ஸோ அதாவது ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் இருக்குன்றதுனால இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு வெறுமனே நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னாலுமே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டார் நீங்கள் கம்மியாக எடுத்துட்டீங்கனாலுமே இருபது மார்க் வந்து நிற்கும். ஓகேங்களா? அதனால் ஃபிசிக்கலுமே கூடயே சேர்த்துட்டு வாங்க. ஃபிசிக்கலுக்கு டைம் கொடுக்க ரொம்பலாம் இருக்காது. ஃபிசிக்கலுக்கு வந்து நம்ம எக்ஸாம் முடித்த உடனே கொஞ்ச நாள் கொடுப்பாங்கன்ற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். ஆனால் வந்து ப்ராசஸ் வந்து குயிக்காக நடந்துட்டு போகிறதுனால எக்ஸாம் முடிஞ்சால் ஒன் மந்த்லேயே கூட வந்து ஃபிசிக்கல் நடக்கலாம். ஒன் மந்த் கூட கேப் இருக்காது மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ டூ வீக்ஸ் அந்த மாதிரி கூட இருக்காது. அதனால் வந்து கூடவே ஃபிசிக்கலும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ சொல்லக்கூடியது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து காவல்துறையில் வந்து டிஎஸ்பி மற்றும் ஏஆர், ஓகேங்களா? அதில் வந்து இப்போது ஃபீமேலையும் டிஎஸ்பியில் சேர்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து காவல்துறையில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வேகன்சியா. ஸோ இதில் வந்து சிறை மற்றும் தி சீர்திருத்தத்துறை, அதாவது ஜெயில் வார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி மேலுக்கும், ஸோ முப்பத்தெட்டு வேகன்சி ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் தீயணைப்பாளர் மற்றும் மீட்பு பணித்துறை, அதாவது ஃபயர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மென்னுக்கு மட்டும் வந்து ஆறு அறுநூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இடஒதுக்கீட்டில் வந்து வார்ட் கோட்டா, சரிங்களா? வார்ட் கோட்டாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இருக்குது, அதில் வந்து காவலருக்கு எவ்வளோ இருக்குது, அதே போல் ஜெயில் வார்டனுக்கு எவ்வளோ இருக்குது, ஃபயர்மேனுக்கு எவ்வளோ இருக்குது, அதாவது ரிசர்வேஷன். ஓகேங்களா? அது வைஸ் வந்து எவ்வளோ வந்து எந்தெந்த இதுக்கு எவ்வளோ எவ்வளோ ரிசர்வேஷன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. விளையாட்டு வீரர்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது எந்தெந்த போஸ்டிங்கில். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மெரிட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து டிஎஸ்பிஆரில் எவ்வளோ இருக்குது, ஜெயில் வார்டனில், அதே போல் ஃபயர் சர்வீஸில் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பே ஸ்கேல், அதாவது சம்பள விகிதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினிமம் எயிட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து maximum sixteen thousand hundred. So இது மட்டும் சேலரி கிடையாது, இது கூட எக்ஸட்ரா வந்து உங்களுக்கு அலவன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இன்ஹேண்ட் சேலரி உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ அதுக்கு மேலே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பே இதாவது பே கமிஷன் வந்து வரப்போகுது. ஸோ ஓகேங்களா? அதனால் கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு எல்லாமே இன்னுமே சம்பளம் வந்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டென்த்து நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே ஓகே தான். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்து வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி கணக்கெடுப்பின்படி எப்போவுமே TNUSRB பொறுத்தவரையும் நோட்டிஃபிகேஷனில் ஜூலை மந்தோட ஒன்றாம் தேதியோட இதை வச்சு தான் வந்து கால்குலேட் ஏஜ்ன்றதை கால்குலேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அக்யூரேட்டாக டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி சாரி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே பிறந்திருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு ஏஜிலிருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? பதினெட்டு வயசுக்கு ஒரு நாள் கம்மியாக இருந்தாலுமே உங்களால் அப்ளை பண்ண முடியாது. இருபத்தெட்டு வயசுக்கு ஒரு நாள் அதிகமாக இருந்தாலுமே அப்ளை பண்ண முடியாது. இது எல்லா கேட்டகரிக்குமே பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இந்த பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு வந்து ஒன்று சாரி ரெண்டாம் தேதி, அதாவது ஜூலை ரெண்டாம் தேதிக்கு மேலே பிறந்திருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே பிறந்திருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, ஏன்னா ஏஜ் லிமிட் வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸாக இருக்குது. ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தி ஒரு வயசு இருக்கணும். ஸோ அக்யூரேட்டாக டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ரெண் சாரி ஜூலை ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் தேர்ட் ஜெ அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் அண்டு விடோ அவங்களோட கேட்டகரி என்ன மாதிரி ஏஜ் இருக்கணுன்றதை தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து போஸ்டிங் வைஸ் வந்து என்னென்ன ரிசர்வேஷன் அந்த அந்த இது பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, எத்தனை பர்சன்ட்டு அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்போவுமே கொடுக்கறது தான் இந்த ரிசர்வேஷன், கரெக்டாக ஃபா பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் வந்து ஸ்போர்ட்ஸ் கேட்டகரிக்கு ஓகேங்களா, அதில் வந்து நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சுருந்தா என்னென்ன எலிஜிபிள் அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு சிலர் வந்து வெறுமனே ஸ்போர்ட்ஸ் கூட்டானும் போது இந்த ஸ்கூலில் கொடுத்தது, காலேஜில் கொடுத்தது, அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணலாமான்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து form one, form two, form three அப்படிங்கிற கேட்டகரியில் எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணுன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்ன விளையாட்டு, அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு வந்து கூடைப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து, கையுந்து பந்து, கைப்பந்து, கபடி, மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக், ஜூடோ, பளு தூக்குதல், நீச்சல் போட்டி, தடகள போட்டி, குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் மற்றும் சிலம்பம். ஸோ இந்த பதினாறு வகையான ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியை மட்டும்தான் எலிஜிபிளாக எடுத்துப்பாங்க. நீங்கள் மற்ற ஸ்போர்ட்ஸில் இருந்திருக்கீங்க, ஒரு கிரிக்கெட் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்கன்னா அதை வந்து இதில் எலிஜிபிள் ஆகாது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதவி விருப்ப முன்னுரிமை, அதாவது போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பெண் விண்ணப்பதாரர்கள் இரண்டாம் நிலை காவலர் மற்றும் இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முன்னுரிமை கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கிரேட் டூ போலீஸ் மற்றும் ஜெயில் வார்டனுக்கு மட்டும்தான் வந்து விண்ணப்பம் சாரி பெண்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்க முடியும் குடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபயர்மேனுக்கு வந்து எப்போவுமே ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து இது கிடையாது, ரிசர்வ் இது கிடையாது, அதாவது போஸ்டிங் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஆண் விண்ணப்பதாரர்கள் இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் வந்து தேர்ட் ஜெண்டருக்கும் அதே மாதிரி தான், ஃபீமேலுக்கு என்னவோ அது இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎஸ்பி அண்ட் ஏஆருக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து பதவி விருப்ப முன்னுரிமை கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதாவது தேர்ட் ஜெண்டர். ஸோ அடுத்து வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்னென்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தாய்மொழி அதாவது தமிழ் தகுதி தேர்வுன்றது ஒரு எண்பது மார்க் நடக்கும். இத்தேர்வு தகுதி தேர்வு மட்டும்தான், அதாவது ஓவரால் வரையும் இதை வந்து ஆட் பண்ணி கால்குலேட் பண்ண மாட்டாங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வு, ஸோ அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதை வந்து இதில் வந்து நீங்கள் எண்பது மார்க்கு அப்படின்னும் போது எண்பது கொஸ்டின் இருக்கும். எண்பது ஈச் ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு மார்க்னும் போது எண்பது கொஸ்டினுக்கு எண்பது மார்க்கு. ஸோ இதில் நீங்கள் மினிமம் நாற்பது பர்சன்ட் பாஸ் மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் முதன்மை தேர்வுக்கு வந்து நீங்கள் வேல்யூ ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் இந்த நாற்பது பர்சன்ட் எண்பதில் அப்படின்னும் போது நீங்கள் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தாலே தமிழ் தகுதி தேர்வில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றதா அர்த்தம் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி சாரி முதன்மை தேர்வுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அடுத்து வந்து முதன்மை தேர்வு. அதில் வந்து முதன்மை தேர்வுகள் வந்து பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். ஸோ ஓகேங்களா, இதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்புக்கெலாம் வந்து மார்க் கிடையாது. உடற்கூறு அளத்தலுக்கு வந்து மார்க் கிடையாது. ஸோ உடன் திறன் போட்டி, அதாவது வந்து நீங்கள் ஈவெண்ட் பண்ணுவீங்கள்ல, so running, rope climb, high jump, long jump, so அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் மார்க் இருக்குது. ஓகேங்களா, அதில் என்னென்ன ஈவெண்ட்டு எவ்வளோ மார்க்கு, எந்தெந்த ஸ்டாருக்கு எவ்வளோ மார்க்குன்றதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ சிறப்பு மதிப்பெண் வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்சிசி தேசிய மாணவர் படை சான்றிதழ், என்சிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மதிப்பெண்ணும், நாட்டு நல பணி என்எஸ்எஸ் வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டு மதிப்பெண்ணும், ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மதிப்பெண் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான தேர்வு நிலை, ஓகேங்களா. ஸோ அதை பற்றி பாருங்கள். எழுத்து தேர்வு பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழி தகுதி தேர்வு, எழுத்து தேர்வில் தமிழ் மொழி தகுதி தேர்வை பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழி தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுவது ஒரு கட்டாயம். ஓகேங்களா. இத்தேர்வானது கொள்குறி அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இத்தேர்வானது எண்பது மதிப்பெண்களுக்கான எண்பது வினாக்களை கொண்டதாக. தேர்வுக்கான கால அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, அந்த ஒரு கொ சரி இந்த டோட்டலாக எண்பது கொஸ்டினுக்கு எண்பது ம நிமிடம் கொடுக்குறாங்க. சரிங்களா. அதாவது ஒரு நிமிஷம் இருபது நிமிஷம் சாரி ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் கொடுக்குறாங்க. ஸோ ஓகேங்களா. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க். ஓகேங்களா. தமிழ் மொழி தகுதி தேர்வில் குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் முதன்மை தேர்வின் ஓஎம்ஆர் வந்து வேல்யூ. அப்போ தான் வந்து நீங்கள் தமிழ் மொழி தகுதி தேர்வில் எண்பதுக்கு முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தால் தான் உங்களோட முதன்மை பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கட்டாய தமிழ் தகுதி தேர்வு. ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த நம்ம அவங்க சொல்லியிருந்த மார்க் எடுக்கலை அப்படின்னும் போது உங்களோட பேப்பர் வந்து முதன்மை அதாவது முதன்மை தேர்வுக்கான அந்த ஓஎம்ஆர் பேப்பர் வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை தேர்வு எழுத்து தேர்வு, அதை வந்து பொது அறிவில் நாற்பத்தஞ்சு கேள்வியும் சரி மதிப்பெண்ணும் நாற்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு மா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் தான். அதாவது ஒரு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து நாற்பத்தஞ்சு மதிப்பெண் முதன்மை தேர்வில் வந்து எழுபது மதிப்பெண் சொல்லியிருந்தாங்க. அதில் இருபத்தஞ்சு மதிப்பெண் வந்து சரி நாற்பத்தஞ்சு மதிப்பெண் வந்து ஜிகேலையும் இருபத்தஞ்சு மதிப்பெண் வந்து உளவியல் பகுதியிலையும் இருக்கும். இதுவும் இருபத்தஞ்சு கேள்வி இருபத்தஞ்சு மார்க்கு. ஸோ இதையுமே கொள்குறி வினாக்களாக தான் இருக்கும். அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஸோ முதன்மை தேர்வு பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இத்தேர்வு எழுபது மதிப்பெண்களுக்கான எழுபது வினாக்களை கொண்டது. அதாவது எண்பது நிமிஷம் நடக்கும். ஓகேங்களா. ஒவ்வொரு வினாவிற்கும் தலா ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு மதிப்பெண் எடுக்கணும். நீங்கள் பாஸ் மார்க் எடுக்கணும்னா இருபத்தஞ்சு மதிப்பெண் எடுக்கணும். அதாவது எழுபதுக்கு அதாவது முப்பத்தஞ்சு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஆனால் நீங்கள் இதை பாஸ் மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்காது. உங்களோட கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து கம்யூனிட்டி வைக்கக்கூடிய அந்த கட் ஆஃபை விட ஒரு த்ரீ ஃபோர் மார்க் எடுத்து வச்சுருந்தீங்க, ஃபிசிக்கல் நல்லா ஃபுல் ஸ்டார் போடுறீங்கன்னும் போது உங்களுக்கு ஜாப் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ அதே போல் உங்களோட கம்யூனிட்டிக்கு வச்ச கட் ஆஃப் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ஃபிசிக்கல் அப்படின்னும் போது ஒரு போஸ்டிங்க்கு ஒரு போஸ்டிங்க்கு அஞ்சு பேரை வந்து ஃபிசிக்கலுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா.
ஸோ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு போஸ்டிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறது எல்லாமே T N U S R B dot G O V dot என்ற வெப்சைட்டில் மட்டும் தான் நீங்கள் போட முடியும். எல்லா ப்ராசஸுமே இந்த வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய அப்டேட்டை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அதே போல் வந்து சான்றிதழ் சரிபார்த்தல் பற்றி கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்த்தல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது என்னென்ன டாக்குமெண்ட் ஃபில் பண்ணீங்களோ அதனுடைய ஒரிஜினல் காப்பீஸ் எல்லாமே நீங்கள் ஃபிசிக்கலுக்கு போகும்போது, ஓகேங்களா, ஃபிசிக்கல் ஃபஸ்ட் டைம் இன்வைட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ போகும்போது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது கொடுத்த சப்னி சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் அங்கே வெரிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்தாகணும். ஸோ அதே போல் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருக்கீங்க, என்சிசி என்எஸ்எஸ்லாம் வச்சுருக்கீங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க, பட் அதில் ஒரு சில காப்பி வந்து நீங்கள் ஆட் பண்ணலை, எனக்கு இதில் ரிசர்வேஷன் வேணும்னு மாதிரி நீங்கள் physical verification sorry document verification அப்போ நீங்கள் போகும்போது அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து அப்ளிகேஷன் போடும்போதே அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்து ஃபிசிக்கல் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா, அதாவது உடற்கூறு அளத்தல் தேர்வு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரி, ஓகேங்களா, அதில் வந்து B C, B C M, M B C, D N C open category எல்லாத்துக்குமே மென் அண்ட் ஃபீமேலுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட்டு ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும் ஆண்கள், பெண்கள் வந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும் குறைஞ்சபட்சம். இதுவே எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்கன்னும் போது ஆண்கள் குறைஞ்சபட்சம் நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்கள் குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டராக இருக்கணும். ஸோ இது வந்து இந்த ஹைட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேங்களா, இல்லாட்டி நீங்கள் எக்ஸாம் எழுதினாலுமே ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து உடற்கூறு அளத்தலில் ஹைட் எல்லாமே செக் பண்ண பிறகு செஸ்ட்டு மென்னுக்கு மட்டும் தான் பார்ப்பாங்க. ஸோ சாதாரண நிலையில் வந்து எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கணும். அதே போல் மூச்சு உள்ளிழுக்கப்பட்ட நிலையில் வந்து விரிவாக்கம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். டோட்டலாக எண்பதுலேருந்து ஒரு சாரி எண்பத்தொன்னுலேருந்து ஒரு எண்பத்தி ஆறு. ஓகேங்களா, இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கலாம். ஃபஸ்ட்டு மினிமம் இந்த எத்தனை சென்டிமீட்டர், இப்போ எண்பது தான் எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்களா, எண்பத்தஞ்சு இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு தொண்ணூற்றி ஒன்று எடுக்கணும். ஸோ ஓகேங்களா, எக்ஸ்பென்ஷன் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து எக்ஸ் எக்ஸ் ஆர்மிக்கு, ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து உடற்கூறு அளத்தல் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கிடையாது. ஸோ அதே போல் உங்களுக்கு ஹைட்டு செஸ்ட்லாம் முடிஞ்ச பிறகு அதே நாளில் வந்து உங்களுக்கு உடற் சாரி உடல் உறுதி தேர்வுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மென்னுக்கு மினிமம் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை ஏழு நிமிஷத்தில் வந்து ஓடி முடிக்கணும். அப்படி இல்லாட்டி டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க. ஏழு நிமிஷம்னா நீங்கள் ஏழு நிமிஷத்துக்குள்ளே எப்போனாலும் வரலாம். ஆனால் ஏழு நிமிஷத்துக்கு ஒரு செகண்ட் கம்மியானாலுமே உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். சரிங்களா, நானூறு மீட்டர் தூரத்தை இரண்டு நிமிடங்கள் முப்பது சரி இரண்டு நிமிடங்கள் முப்பது வினாடிகளில் வந்து ஓடி முடிக்கணும். ஓகேங்களா, அதாவது அதுக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் வரலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ முன்னாள் இராணுவத்தினருக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரை எட்டு நிமிஷத்தில் நீங்கள் ஓடி முடிக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்தோம், அடுத்து முதன்மை தேர்வு பார்த்தோம், அடுத்து ஃபிசிக்கல் பார்த்தோம், இப்போ வந்து உடற்திறன் போட்டி. ஓகேங்களா, இதுக்கு வந்து மார்க் உண்டு. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தி நாலு மார்க். ஓகேங்களா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பதாரர்கள் சாரி விண்ணப்பதாரர்களுக்கு ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு நட்சத்திரம் பெற்றால் நான்கு மதிப்பெண்களும், இரண்டு நட்சத்திரங்கள் பெற்றால் எட்டு மதிப்பெண்களும் அளிக்கப்படும். விண்ணப்பதாரர் ஒரு நட்சத்திரம் கூட பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு ஜீரோ பூஜ்ஜியம் மதிப்பெண் வழங்கப்பட்டு அவர்கள் அடுத்த நிலைக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடற்திறன் போட்டியில் ரோப் கிளிம்பு இருக்குது. சாரி ஆமாம், ரோப் கிளிம்பு தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. அந்த ரோப் கிளிம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற முடியல, ஒரு ஸ்டார் கூட அவங்க வந்து ஏற முடியல, அது மீட்டர் கணக்கில் இருக்கும், கீழே பார்க்கலாம். ஸோ அதில் வந்து ஏற முடியல, கயிறு ஏற முடியல அப்படின்னாலுமே அடுத்த கட்ட ஈவெண்ட் வந்து லாங் ஜம்ப் இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாங் ஜம்ப் இல்லாத ஹை ஜம்ப் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பதாரர்கள் மூன்று நிகழ்வுகளிலும் அதிகபட்சம் ஆறு நட்சத்திரங்கள் பெற்றால் இருபத்தி நான்கு மதிப்பெண் பெறலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் ரெண்டு ஸ்டார். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஸோ மூணு ஈவெண்ட் இருக்கும். ஸோ மூணு ஈவெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்டார் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஆறு நட்சத்திரம் பெற்றீங்கன்னா இருபத்தி நாலு மதிப்பெண் கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேட்டகரிக்கு வந்து ஸோ கயிறு ஏறுதல் இருக்கும். ஸோ அஞ்சு மீட்டருக்கு குறைவாக ஏறினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து அஞ்சு மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக ஆறு மீட்டருக்கும் குறைவாக ஏறினீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது சிங்கிள் ஸ்டாரு நாலு மதிப்பெண் கொடுப்பாங்க. ஆறு மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக ஏறினீங்க, ஆறு மீட்டருக்கு மேலே ஏறினீங்கன்னா ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு ஸ்டாரு எட்டு மார்க் கொடுப்பாங்க. இது வந்து கயிறு ஏறுறதுக்கு. அதே போல் தாண்டுதல், இதில் வந்து நீங்கள் நீளம் தாண்டுதலும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து உயரம் தாண்டுதலும் எடுத்துக்கலாம். அதாவது லாங் ஜம்ப் எடுத்துக்கலாம், ஹை ஜம்ப் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு புள்ளி எட்டு மீட்டருக்கு குறைவாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கிடையாது. ஸோ அதே போல் இது நான் சொல்கிறது லாங் ஜம்ப்புக்கு. ஓகேங்களா? அடுத்து மூணு புள்ளி எட்டு மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக நாலரை மீட்டருக்கு குறைவாக தாண்டினீங்க அப்படின்னா சிங்கிள் மதிப்பெண்ணும், நாலரை மீட்டர் தாண்டிட்டீங்க அப்படின்னா டபுள் மதிப்பெண், அதாவது டபுள் ஸ்டார் கொடுப்பாங்க. டபுள் ஸ்டாருக்கு எட்டு மதிப்பெண், சிங்கிள் ஸ்டாருக்கு நாலு மதிப்பெண். அடுத்து உயரம் தாண்டுதல். ஸோ உயரம் தாண்டுதல் வந்து ஒரு மீட்டர் சாரி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ மீட்டருக்கு குறைவாக தாண்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கிடையாது. அதே போல் வந்து ஒரு மீட்டர் சாரி ஒரு ஒன்று புள்ளி இருபது மீட்டருக்கு மேலே தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாரு நாலு மதிப்பெண். ஓகேங்களா? அதே போல் ஒரு ஒன்று புள்ளி நாலு ஜீரோ மீட்டர் தாண்டி அதுக்கு மேலே தாண்டிட்டீங்கன்னா ரெண்டு ஸ்டாரு எட்டு மதிப்பெண். ஸோ அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய ஈவெண்ட் வந்து ஓட்டம், நூ ஹண்ட்ரட் மீட்டர் அல்லது ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பதினஞ்சு வினாடிகளுக்கு அதிகமாக போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங் ஸ்டார் கிடையாது, அதாவது ஹண்ட்ரட் மீட்டரில். அதே போல் பதினஞ்சு வினாடிக்கு மேலே சாரி மற்றும் அதற்கு குறைவாக போயிட்டீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது எக்ஸாம்பிள், இந்த பதிமூணு புள்ளி அஞ்சு ஜீரோ இந்த அளவுக்கு இந்த டைமிங்குள்ள செகண்டில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சி சிங்கிள் ஸ்டாரு நாலு மதிப்பெண். ஓகேங்களா? இதுவே பதிமூணு புள்ளி அஞ்சு ஜீரோ வினாடிகள், அதாவது இதுக்கும் குறைவாக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் ஸ்டார் எட்டு மதிப்பெண் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து எண்பது வினாடிகளுக்கு அதிகமாக போச்சுன்னா ஸ்டார் கிடையாது. எண்பது வினாடிகள் மற்றும் அதற்கு குறைவாக வந்துட்டீங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்டாரு நாலு மதிப்பெண். நீங்கள் வந்து ஒரு எழுபது இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை வந்து எழுபது வினாடிக்கு குறைவாக ரன்னிங் பண்ணி முடிச்சிட்டிங்க, ஃபோர் ஹண்ட்ரட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டார். ஓகேங்களா? ரெண்டு ஸ்டார் கொடுத்துட்டு எட்டு மதிப்பெண் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் பெண் விண்ணப்பதாரர்களுக்கான உடன் திறவு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம். ஓகே, நீளம் தாண்டுதல், அதாவது லாங் ஜம்ப்பு, எறிதல், குண்டு எறிதல், அதாவது குண்டு எறிதல் அல்லது வந்து கிரிக்கெட் பந்து எறிதல் இருக்கும் இந்த ஈவெண்ட்டு. அதே போல் ஓட்டத்தில் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃபீமேல் கேட்டகரிக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து எக்ஸ்ஆர்மிக்கும் கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா ஸோ இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் போட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபியூச்சரில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி போடணுன்றதை பற்றி நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ தேர்வு கட்டணம் எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் டூ ஃபிஃப்டி இருக்கும், வித் ஜிஎஸ்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ தேர்வுக்கான கட்டணம் வந்து மினிமம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும். ஸோ அதே போல் எக்ஸாம் அதை அப்ளை பண்ணுறதுக்கான ரிலேட்டடாக என்கொயரி என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க, இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ thank you. இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல், நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து அப்டேட்டட் புக்ஸை வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த புக்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுமானது. P C exam hundred percent clear பண்ண முடியும். அதனுடைய ரிவ்யூ வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் அந்த புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வரையும் படிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இதுக்கு மேலே படித்தாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை நினச்சிட்டு ஸோ கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி.